சத்தம் ஒன்று போடும் என்ன? நல்ல ஒரு சத்தம் ஒன்று வரும்.
நல்ல சத்தம் கேட்குது. இப்போ 3 சைஸ் இருக்குது.
ம். என்ன இது?
இது சோறு போட்டு வைக்கிறது தான் மேசையில்.
ஆ சோ
இது ஒரு செம்பு. 10 லட்சம் ரூபா காசுனாலும் போடலாம். அப்படியே 900 ரூபா. தண்ணி போத்தல்.
தண்ணி கூவலை பாருங்க.
இதுக்குள்ள சோறு கறி சட்டி.
ம்.
இது இந்த ரொட்டி சுடுற தட்டு. இதுவும் அந்த 1.5 கொத்து தான்.
இல்லை
தோசை கொண்டு வருது.
சந்தாசம் வந்து வருமா?
உள்ளியல் இஞ்சியை போட்டு இடிக்கிறது. என்ன செய்யலாம், இப்படியே அப்படியும் குடிக்கலாம்.
ஆ.
இந்த கறி ஆறாமல் ஒரு மிளகு தூரி கொளுத்தி வச்சா
ம். வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப Chavakachcheriயில புளியடி என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மட்பாண்ட உற்பத்தி நிலையம், அதாவது வந்து மட்பாண்டத்தை உற்பத்தி செய்து விற்பனை செய்கிற இடம் ஒன்று காணப்படுது. இன்றைய காலகட்டத்தில் இவ்வாறான உற்பத்திகளை நாங்கள் காண்றது குறைவு. அதே நேரம் நாங்கள் அதை வாங்கி பாவனை செய்கிறதும் வந்து குறைஞ்சு கொண்டு வருகிறது. அந்த பாரம்பரிய தொழிலை செய்யணும் என்று சொல்லி அதை ஊக்குவிக்கணும் என்று சொல்லி இந்த தொழிலை வந்து இவர்கள் தொடர்ச்சியாகவே செய்து கொண்டிருக்கிறோம். பல கஷ்டத்துக்கு மத்தியில இன்றைய காலகட்டத்தில் தற்போது பொங்கல் பண்டிகை வாரதால இந்த வியாபாரம் வந்து இப்போது வந்து சூடு பிடிப்பது வந்து வளமை. இந்த இடத்துல வந்து மட்பாண்ட உற்பத்திகள் நிறைய இருக்கு. வித்தியாசம் வித்தியாசமான பொருட்களை எல்லாம் இவர்கள் வந்து செய்திருக்கிறோம். எங்களுக்கு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. மண்ணில வந்து இப்படியான பொருட்களை எல்லாம் செய்யலாமோன்னு சொல்லி ஆச்சரியமா இருக்கு. அந்த பொருட்களை தான் நான் இப்ப காட்ட போறேன். அதே நேரம் அந்த பொருட்களின் விலையெல்லாம் நான் இப்ப சொல்லுவேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
எல்லாம் வந்திருக்கு. ஆயத்தமாக வெளியில் வச்சிருக்கிறோம். ஜனங்கள் பார்க்க தங்கள் விரும்பினபடி பார்த்து எடுக்கிறது எல்லாம் வெளியில் எடுத்து ஆயத்தம் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இன்றைக்கு விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இப்போவும் சோம்பு விற்பனை ஆகி கொண்டிருக்கு.
விற்பனை யாது? ஆ ஆ சரி சரி. உங்களோட இடம் இதில் எவ்வளோ சொன்னீங்கன்னா பார்க்குறாக்களுக்கு இலகுவா இருக்கு.
இது அந்த கடை அமைஞ்சிருக்கிற இடம் சங்கத்தான புளியடி என்ற இடத்துல, சங்கத்தான புளியடி என்ற இடத்துல A9 வீதியில் ஓரத்திலே அமைஞ்சிருக்கு.
ஆ சங்கத்தான புளியடி. A9 வீதி ஒரு மாதிரி இருக்குது. அதாவது வைத்தியசாலைக்கும் ஹிந்து காலேஜுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல.
இந்து காலேஜுக்கும் இடையில இந்த கடை இருக்குது.
ஆ ஆ சரி பார்ப்போம். இப்போ என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன மண்பானையில் பொங்குறதா முறை.
மண்பானையில்
பாருங்க, அழகா இருக்கு.
இது இது ஒரு இது ஒரு ஒரு கொத்து பானை மாவில் கட்டிய கீறி இருக்குது.
ம். இது என்ன மாவில கட்டி இருக்கோ இல்லை கீறிக்கிறாக்கோ? கீறி இருக்கு. என்ன நல்லா வடிவா இருக்கு. என்ன ஆ ஆ ஆ
கட்டின மாதிரியே தான் இது இருக்குது. கொண்டு போய் கழுவி போட்டு அப்படியே அடுப்பில் வச்சு அப்படியே பொங்க வேண்டியதான்.
எத்தனை கிலோ அரிசி போடலாம் இதுக்கு?
இது 1 கிலோ பயர் சர்க்கரையெல்லாம் போட்டு வைக்கலாம்.
ம் ஆ
எல்லாம் ஒரு கொத்தாவையும் பொங்கும்.
ஆ ஆ 1 கிலோக்குரிய பானை.
இதில் 1 கிலோக்குரிய பானை இது 750 ரூபா.
இது என்ன விலை வரும்?
மற்ற இடத்துல 850 ரூபாயும் போகுது, 800 ரூபாயும் போகுது.
750 ரூபா.
நான் 750 ரூபாய்க்கு தான் இதை மலிவாக குறைஞ்ச விலையில் நான் விற்கிறேன்.
அது குறைஞ்ச விலையில நீங்கள் விற்கிறீங்க. ஆ ஆ
1.5 கொத்து பானையும் இருக்குது.
ஆ சரி சரி. அதை பார்ப்போம்.
இது 1.5 கொத்து பானை.
ஒன்றரை கொத்துப்பானை.
இது 1.5 கிலோ.
கொத்துன்றது ஒரு கிலோ தானே என்ன? 1.5 கிலோ வந்து அவிய.
அப்புறம் இதில்
ம்.
850 ரூபாய்க்கு நான் இதை மலிவாக தான் கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ.
இதுவும் அலங்காரமாக தான் இந்த மாலையெல்லாம் போட்டிருக்கு.
ஆ, இது வடிவா செய்திருக்கிறேன் என்ன கீரி.
இதை செய்திருக்கிறோம். இது நாங்கள்லாம் எல்லாம் செய்தது.
ஆ
இது சூரியன் மாதிரி, சூரிய பொங்கல் தானே, இப்போ சூரியனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்திருக்கிறோம்.
ஆ, சரி சரி. என்ன சூரிய பொங்கலண்டாவுடைய சூரியனை கேட்ட மாதிரி இருக்கிறீங்களே. ஆ ஆ ஆ. ம்
அப்போ இதில்
ம்
கலர் உள்ளதும் இருக்குது.
ம்.
கொஞ்சம் கலராக பார்த்து நீல கலர்லேயும் இருக்குது,
ஆ ஆ ஆ. ஆ, அவர் வேறு வேறு கலராக இருக்கு என்ன?
வேறு வேறு கலர்லேயும் இருக்குது.
இது அதே அளவு தானே என்ன? 1.5 கிலோ
இதுவும் அதே அளவு தான்.
அதே அளவு தானே என்ன? ம்
இப்போ
ம்.
சூரியனும் இருக்குது.
ஆ, இது சூரியன் பாருங்க.
சூரியன்
ம் ம், ம். அழகா கீறி இருக்கு, அழகா இருக்கு என்ன?
அழகாக இருக்குது, அழகாக இருக்குது.
ம். இது எல்லாமே இது என்ன விலை வரும்?
இதெல்லாம் இது சூரியன். இதுவும் அந்த 1.5 கொத்து தான்.
இல்லை. ம்.
850 ரூபா மலிவாக தான் இதுவும் கொடுக்கும்.
850 ரூபா.
850 ரூபா குறவு.
அதை விட 100 ரூபா கூட. ம் ம்.
750-உம் 850-உம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ, சரி சரி.
இந்தியாவில்
ம்.
இது வந்து அந்த போபே செட்டு சமைச்சு
ஆ சரி. என்ன அந்த சாப்பாடை போட்டு மூடி வைக்கிறது, கிள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கிறத நீங்கள் மண்ணில் செய்திருக்கிறீங்க என்ன?
சாப்பாடை போட்டு மூடி வைக்கிறது செய்திருக்கிறோம்.
ஆ சரி சரி சரி. இது என்ன விலை வரும் ஐயா?
இது இப்படி 1000,
இப்படியா 1000 உரியல் ஓ திருகணையெல்லாம் சேர்த்து என்ன
அதெல்லாம் சேர்த்து இப்படி செட்டாக 1000.
1000 ரூபா. ம் ம் சரி சரி. இது என்னடா எங்கட மறந்து போன ஒரு சிலை, அதை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறீங்க, நல்ல விஷயம்.
ஆமாம்.
அடுத்த இது
இது இந்த ரொட்டி சுடுற தட்டு.
ரொட்டி சுடுறதாட்டு.
ஆமாம்,
ஆ பாருங்க, அந்த தோசைக்கல் மாதிரி என்ன தோசைக்கல் வந்து மண்ணில வந்துருக்கு பாருங்க எப்படி இருக்காண்டு.
தோசை கல் மாதிரி.
வடிவா சுடலாம், தோசையும் சுடலாம்.
தோசை சுடையில அது ரொட்டி மட்டும்தான் சுடலாம்.
தோசை சுட கொஞ்சம் ஒட்டுப்படும் என்ன தோசை
இப்போ இதை பார்த்து இது நல்ல அழகாக இருக்கிறபடியாக அப்படியே கொண்டு போய் இதை சாப்பாட்டு சாப்பிட்றதுக்கும் இதை பாவிச்சு கொள்கிறேன்னு.
சாப்பாட்டுக்கும் பாவிக்கலாம்.
இப்போ இது நிறைய விற்பனை ஆகுது எங்களுக்கு.
ஆ ஆ ஆ சரி சரி. இது என்ன விலை?
இது 700 ரூபா.
எவ்வளவு?
700 ரூபா.
200 ரூபா.
700
700 ரூபா. 700 ரூபா. 700 ரூபாய்க்கு வந்து விற்கணுமா பாருங்க. மண்ணில் நாங்கள் பாவிக்கிறது வந்து எங்களுக்கு உடலுக்கும் ஆரோக்கியம். ம் சரி.
இதில் அந்த பழங்காலத்து ஆக்கள் உரி.
உரி. ஆ ஆ ஆ.
இதுக்குள்ள சோறு கறி சட்டி அப்படி எல்லாம் வச்சுட்டு செட்டாக வச்சிருக்கிறோம்.
ம். வச்சுட்டு தூக்கி விடுறது.
தூக்கி விடுறது.
ஆ ஆ ஆ. இது வந்து என்னத்துக்கு முதல்ல பாவிச்சிருப்பினா
இது அந்த காலத்தில் சாப்பாட்டு சாமான் எங்களுக்கான அந்த நாளில் அலுமாரிகள் எங்களுக்கு கபட்டுகள்லாம் வந்து நாளையில் இல்லை.
கொஞ்சம் இந்த பாதுகாப்பாக கிடக்கிறதுக்கு. ஓ ஓ.
அப்போ எங்கள் முன்னோர்கள் என்ன சரி இது பாதுகாப்பாக இப்படி உரிய கட்டி தொங்க விட்டால் அது பாதுகாப்பாக இருக்கும்.
ஆ, அதாவது அந்த அந்த விலங்குகள்ல இருந்தும் பாதுகாப்பு கொடுக்கும்.
பாதுகாப்பு எலி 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 எல்லோரும் தொடாது.
நே பூனையில இருந்து பாதுகாக்கிறதுக்கு. ஆ, இது என்ன விலை ஐயா?
இது வந்து
அந்த உரியோட என்ன விலை விற்கிறீங்க? அந்த உரியோட என்ன விலை அப்படியே?
இது இது ஒரு 1200 ரூபா அப்படி செட்டாக வரும்.
1200 ரூபா தான் செட்.
1200 ரூபா உரி எல்லாமே சேர்த்து தான்.
ஆ ஆ.
இது ஒரு தண்ணி போத்தல்.
ம். தண்ணி கூடை பாருங்க, தண்ணி போத்து. ம்.
இதை அப்படியே நாங்கள் இதை குடிக்கிறது, குடிச்சிட்டு அப்புறம் அதே தான் நாங்கள் கப்பாக மூடி வைக்கிறோம்.
கப்பும் இருக்கு. ம். அப்புறம் மூடி வைக்கலாம். ம். என்ன விலை அது?
இது 850 ரூபா.
850 ரூபா.
இதுவும் அப்படித்தான் இருக்குது. அதே போல் இன்னும் ஒன்றும் இருக்குது, இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது.
ம். ம்.
இதுக்கும் அது அப்படி ஒரு கப் ஒன்று இருக்குது. நாங்கள் இப்படியே ஊற்றுறோம், குடிக்கிறோம்.
ஆ, அப்படியே இதான். ஆனால் மண் இதுக்கு தண்ணியை வச்சு ஒரு கூலொண்டு இருக்குமே, என்ன இயற்கையான கூலொண்டு.
அது ஆமாம், அதில் நல்ல ஆரோக்கியம். இப்போ மூடி வச்சு கொள்ளலாம் நாங்கள் இப்படியே.
ம்.
இப்போ இது தேவையில்லாடிக்கு நாங்கள் கப்பை எடுத்து போட்டு இதில் நாங்கள் பிளாஸ்டிக் பூ ஒன்று வச்சு தங்களுக்கு விருப்பமான ஒரு வர்ணங்கள் கொடுத்து அவை மேசையில் வச்சு கொள்ளலாம், ரூமில் வச்சு கொள்ளலாம்,
ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆ.
வச்சு கொள்ளலாம். இது இந்த ஆதி காலத்துல இந்த கூசான்னு சொல்கிறேன். இப்படி இதுவும் தண்ணி தான் ஊற்றி வைக்கிறது.
கூசான்னு சொல்கிறேன், அதுவும் தண்ணி தான் சொல்கிறது. ஆ சரி சரி சரி. என்ன விலை ஐயா அது?
இது 800 ரூபா 850 ரூபாய் தான் கொடுக்குறோம்.
ஆ ஆ.
இது கொடுக்குறோம். இது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், தண்ணி விட்டு பூ வைக்கிற வாசலில் மேசையில் தண்ணி வைக்கிற.
வாசல்ல வைக்கிறது என்ன? ம். இது என்ன விலை?
இது 350 ரூபா.
350 ரூபா.
ஒவ்வொரு சைஸ் இருக்குது. 350 ரூபா, 450 அப்படி ஒவ்வொரு சைஸும் இருக்குது.
ஆ ஆ ஆ சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை.
இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது உப்பு சாடி என்ற உப்பு போட்டு வைக்கிறது.
உப்பு போட்டு வைக்கிறதா? ஆ ஆ ஆ ஆ சரி, சும்மா அந்த கறி போல போட்டு வைக்கலாம்.
அதை ஃபுல்லாக போட்டுட்டு இதில் அப்படியே மூடி நாங்கள் மூடி வைப்போம்.
ஆ.
உப்பு போட்டு மூடி வைக்கிறது.
ம்.
இது 650 ரூபா அப்படி ஒரு செட்டாக கொடுக்குறோம்.
650 ரூபாய் கொடுக்கும். ம்.
1.5 பேக் போடலாம் இதில்.
ஆ ஆ ஆ
இதுவும் ஒரு செவி தாச்சி என்று தாச்சி தான்
ஆ இப்போ அந்த அலுமினியத்தில் வர மாதிரி நீங்களும் செய்கிறீங்க மண்ணில்.
மாதிரி இதில் மண்ணில் இருக்குது. முட்டை பொரிக்கலாம், ரொட்டி பொரிக்கலாம்,
ஆ சரி சரி.
மரக்கறி காய்ச்சி கொள்ளலாம், கீரை காய்ச்சி கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ.
இது எல்லாத்துக்கும் இது ஏற்றுக்கொள்வீங்க.
ம். என்ன விலை?
இது 400 ரூபா.
400 ரூபாய்க்கு கொடுக்கும். ம்.
400 ரூபா. இது 400 ரூபா. இப்படி ஒரு தாச்சி செட் இருக்குது பார்த்தீங்களே.
ஆ மூடியோட வருது. ஆ ஆ.
இப்படியே 900 ரூபா.
900 ரூபாய். இது என்னத்துக்கு உதவும்?
இது எல்லாமே காய்ச்சி கொள்ளலாம்.
கறியல் காய்ச்சலாம்.
கறி, மரக்கறி, இறைச்சி கறி, மீன் கறி எல்லாத்துக்கும் காய்ச்சி கொள்ளலாம்.
ம் ம்
இந்த புளியை பிடிச்சி நாங்கள் எப்படியும் அலுமினியில் இருப்பு தாச்சி பிடிக்கிற மாதிரியே பிடிச்சி காய்ச்சி கொள்ளலாம்.
ம்.
அதான் இதையும் அப்படி நாங்கள் என்ன செய்யணும், இப்படி வச்சு கொள்ளலாம்.
திருகணை என்ன அது?
திருகணை.
திருகணை. ம்.
இது வந்து இந்த பால் குண்டான், பால் காய்ச்சிறதுக்காக
ஓ
எடுக்கிறவே. இது பால் காய்ச்சிறதுக்கு
ம் ம் ஆ
இதுலேயும் காய்ச்சி கொள்ளலாம். இதில் சோறும் காய்ச்சி கொள்ளலாம்.
ஆ சொருங்காஜில்.
ஆமாம், கூட கறி வேணுமெண்டா அதுலேயும் கறி காய்ச்சி கொள்ளலாம்.
ஆ ஆ என்ன என்ன விலை அப்படியே செட்டு?
அப்படியான ஒரு செட் இது 800, 1150 ரூபா வேறு.
அப்படியே செட்டு 1150 ரூபா.
இது 150 ரூபா.
ம். விலையெல்லாம் பெருசாக இல்லை என்ன, ஓரளவு நியாயமான விலை தான்.
1000 இல்லை, உயரம் பெருசு இல்லை, நியாயமான விலை. வந்து இது வந்து அந்த
ம். வடிவுக்கு தூக்குறது.
அந்த மணப்பந்தல்
அந்த இது வந்து இந்த சத்தம் ஒன்று போடும் என்ன, நல்ல ஒரு சத்தம் ஒன்று வரும் வேற.
நல்ல சத்தம் கேட்கும். நல்ல அழகான ஒரு பூச்சாடி தான்.
ம் ம். இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு யோசிச்சு பாருங்க.
இப்போ இதுக்குள்ளே ஒரு ஹோல்டர் போட்டு உள்ளுக்கு ஒரு பல்ப் போட்டு போட்ட மாட்டா அழகாக இருக்கும் இரவு நேரங்களில்.
ம். ஓ ம் ம் ம். என்ன விலை வைக்கிறீங்க இது?
இது 950 ரூபா. 900 கொடுப்பாங்க.
950 ரூபா பாருங்க. உண்மையாக லாபம்னு சொல்றோம் என்ன, இது செய்யறது வந்து எவ்வளோ கஷ்டமா இருக்கும், எவ்வளோ வேலைப்பாடுகளோட இருக்கு. 950 ரூபா இந்த விலை. ம்.
இது இன்னொன்று இருக்குது அந்த இதுவும் தண்ணி விட்டு தான் வைக்கிறோம். கொஞ்சம் ஒரு டிசைன் பெரிய சைஸாக இருக்குது.
கொஞ்சம் பெரிய சைஸ் என்ன? ம். எவ்வளோ வரும் அது?
இது 650 ரூபா.
650 ரூபா. ம்.
இதெல்லாம் மலிவாக தான் கொடுக்குறேன் நான். இந்த thaipongal ஒரு
இப்போ உங்களுக்கு முன்னிட்டு விசேட விலைக்கழிவு.
thai மாதம் 30 மட்டும் இருக்குது.
ஆ
அதை நாங்கள் இந்த உண்டியல்கள்
ஆ
இப்போ அநேகமாக இப்போ உண்டியல்கள் விடப்படுது.
ம் ம்
எல்லாரும் காசு சேர்க்கினோம். தாள் காசுகளை போட்டு போட்டு சேர்த்து இப்போ நான் கையில் வச்சிருக்கிற உண்டியலுக்கே இப்போ ஒரு 1.5 லட்சம் ரூபா போடலாம்.
ம். போடலாம் என்ன? ஆ ஆ
போடலாம். இன்னும் 5000 5000மாக போட்டு கொண்டு வந்தால் இதில் ஒரு 2.5 லட்சம் வந்தாலும் சேர்க்கலாம்.
ம். சேர்க்கலாம் என்ன?
சின்ன பார்க்கக்கூடாது. அதில் நிறைய பெருமதியான காசு, அந்த தாள் காசு உள்ளுக்க புடைக்க நிறைய காசு.
ஓ ஓ என்ன விலை அது?
இது 850 ரூபா.
850 ரூபா. ம்.
850 ரூபா. அடுத்து இன்னொரு பொவே செட் ஒன்று இருக்குது.
பொவே செட் என்ன?
பொவே செட் இது பெருசு.
அது கொஞ்சம் பெருசு என்ன? ம். அதுவும் கீழே வைக்கிறதுக்கு
இது அப்படியே ஒரு செட் ஒன்று.
ஆ சரி சரியா. இதே என்ன இந்த இருபட்டு கிடாக்கு?
இதுக்கு இந்த கறி ஆறாமல் ஒரு மிளகு திரி கொளுத்தி வச்சா அப்படியே அந்த சூட்டில் அப்படியே
ம். ஒரு மெழுகுதிரி வச்சு மெழுகுதிரி கொண்டா வச்சா சரி.
ஒரு அளவான சூட்லேயே இருக்கும். இப்போ உடனே சமைச்சு சாப்பிட்றதுக்கு கிடைத்த மாதிரி
ஆ சரி சரி சரி. ஆ நல்ல ஒரு ஐடியா என்ன? ம். அப்போ எவ்வளோ செட்டு?
அடுப்பு மாதிரி. இது 2300 ரூபா அப்படி வேறு.
2300. ம்.
2300 ரூபா லாபம். அந்த என்ன ஒரு பெரிய செட் ஒன்று இருக்கு.
லாமா பெரிய சைஸும் இருக்கு நஞ்சால.
இந்த செட்,
ம்
இந்த செட்
ம்.
அடுத்தது
ம். இதா?
இது
இது இதில் வந்து விவே செட்டு அப்படி சேர்த்து வைக்கிறோம் இல்லை அப்புறம் அப்புறமா தான் வைக்கணுமா?
இதுவும் அந்த போவை செட் தான். இப்போ
தனித்தனி தானே வைக்கும்.
இது சோறு.
ஆ ஆ சரி சரியா.
அடுத்தது இது கறி, எது கறி கூட இருக்கோ அதில் ஒரு குறைஞ்ச கறி.
ஓ
அப்போ அடுத்த இது இப்படி ஒரு 5 செட் இருக்குது.
இப்படித்தான் வைக்கிறதோ?
இல்லை இல்லை, அது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு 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 ஸ்டாண்ட் இருக்கும்.
கீழே வைக்க அது ஸ்டாண்டு, கீழே வைக்கிற ஸ்டாண்ட். ஒன்றுக்கும் தனித்தனியாக இருக்கும் என்ன?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் இருக்கு.
சரி சரி, ஓகே ஓகே. ம். ஸ்டாண்டிங் இருக்கு. சரி.
இப்படி வைக்கிறது,
ம். சரி, ஓகே. அப்படி வச்சா சரி என்ன?
இது இப்படி வைக்கிறது,
ஆ ஆ ஆ. ம். அப்படியே செட்டு, அப்படியே செட்டாக எவ்வளோ வரும்?
இப்படி
என்ன விலை வரும்?
இது அப்படியே செட் ஆகும். அது 5 11,500 ரூபா.
அப்படியே தண்ணி எடுத்து டெப்பாலேயே குடிக்கக்கூடிய மாதிரி செய்துடாங்க என்ன?
அப்படியே தூக்கி போட்டு அப்படியே வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம், இப்படியே அப்படியும் குடிக்கலாம்.
ஆ ஆ அப்படியே குடிக்கலாம் என்ன?
அப்போ அதுக்கு ஒரு ஜொக்கு ஒன்று இருக்குது. இந்த ஜொக்கு இருக்குது தானே, இந்த ஜொக்கால இப்படியே குடித்து குடிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ. இதுக்கு தண்ணி விட்டா எப்படி இருக்கும்? சூடாகுமோ?
இது நல்ல நல்ல குளிர்ச்சியாக இருக்கும்.
வெக்க காலத்துக்கும் வெக்க காலத்துலையும் சூடாகாது.
இந்த இதுண்ட கணம் தடிப்பு கூட கூட தண்ணி குளிர குளிர வச்சு
ஆ ஆ சரி. இந்த சைடால கொஞ்சம் நார்மலாக கசியுமோ?
இதெல்லாம் வந்து கொஞ்சம் கசியாது.
இதுக்கு கசியாது.
அப்படி நல்ல பானையெல்லாம் கசி எல்லாம் மெல்லிசு தானே அது.
பானையண்டா சாதவா கசியப்பா?
அப்போ தண்ணி வைக்கிறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, தான் கனமாக செய்து கிடக்குது.
ஓ இது கசிக்கிறது என்ன இல்லை என்ன?
இது கசிகிறது இல்லை.
சரி சரி சரி.
அதுதான் இது ஒரு பூச்சாடி சிவரில் கொழுவுறது.
பூச்சார். ஆ ஆ ஆ குழைய விடுறது.
இங்கே ஓட்டை இருக்குது தானே, இந்த ஓட்டையால் கொழி போட்டு பிளாஸ்டிக் பூ வைக்கலாம்.
ஓ சரி சரி. ஆ ஆ. ம் ம்.
அப்படியான உண்டு. இது ஒரு நல்ல ஒரு விளக்கு கொண்டு நாங்கள் இப்போ
அது என்ன இது அலுமினியத்தில் செய்த நீங்களோ மண்ணில் செய்தோ?
இல்லை இல்லை மண்ணெலாம் செய்திருக்கு.
மண்ணில் செய்தா என்ன அலுமினியத்தில் செய்த மாதிரி இருக்கிறாரு?
அலுமினியம் செய்த மாதிரி எல்லாம் சில்வர் பெயிண்ட் பண்ணி அழகாக இது செய்து கிடக்குது.
பெயிண்ட் அடிச்சிருக்கிறீங்க. ஆ ஆ சரி சரி. ஆ
அதை போல் இதுவும் அப்படி ஒரு விளக்கு தான். மூடி எல்லாம் வச்சு இந்த எலிகளை எதுவும் எடுக்காமல் மூடி வச்சிருக்கிறது.
ஓ ஓ. ம்.
பெரிய இதில் போட்டு செய்கிறது கொளுத்துறாரு.
ஆ ஆ.
இது ஒரு சின்ன உரல் ஒன்று இருக்குது, மரத்தால் தான் செய்தது.
இது பனைமரத்தில் செய்த போலோட.
பனை மரத்தில் செய்தது. உள்ளியல் இஞ்சியை போட்டு இடிக்கிறது.
ஆ
சின்ன சின்ன 5-6 மிளகு போட்டு இரவு போட்டு நாங்கள் இடித்து கறிக்கு சேர்த்துக்கொள்ளலாம். அதில் மரத்தாலையும் இருக்குது.
ம்.
இது நல்ல கப் ஒன்று இருக்குது, டீ கப்.
டீ கேப். மண்ணில் செய்த டீ கேப் என்ன?
டீ கப்
ம். எல்லாமே மண்ணிலே வந்துட்டுது என்ன?
எல்லாம் மண்ணிலே வந்துட்டு இப்போ இதில் குடிக்க இதில் ஒரு சுவை ஒன்று, அதோட ஒரு சந்தோஷம் இருக்குது.
ஆ ஆ ஆ.
அந்த சந்தோஷம், அந்த சந்தோஷம் ஒன்று வருது இல்லை.
ஓ, சுவையும் மனமும் கொண்டு வருமா நினைக்கிறேன் என்ன? நல்ல சந்தோஷம் கொண்டு வருமா? உண்மைதான்.
ம் ம்
இது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதில் சின்ன சின்ன கப்புகள், அதில் கொஞ்சம் உயரம் குறைஞ்சது கப்புகள் இருக்குது.
ம் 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 ம்
இது 250 ரூபா கொடுக்குறோம்.
ம்.
மற்றது இதில் இருக்குது அங்கே உப்புச்சாடின்னு சொல்லி ஒன்று,
ஓ, முதல் காட்டினீங்க, அது இந்த அதே மாதிரி தான் இது என்ன?
அதே மாதிரி கிடக்கு.
ம்.
அதான் அதை விட இப்போ இதே மாதிரி ஒன்று இருக்குது. இதுவும் உப்புச்சாடி தான்.
இது என்ன அது? அதுவும் உப்பு சாடி தான்.
ஒரு ஒரு பேக்கெட் உப்பை போட்டு வச்சு கொள்ளலாம்.
ஆ சரி.
அது மாத்திரம் உப்புக்கு தேவையில்லைன்னா இது சமைச்ச கறி இதில் போட்டு அதை மூடி வச்சு கொள்ளலாம்.
ம். ஆ சரி.
ரெண்டு செய்து கொள்ளலாம். அதான் இது ஒரு பெரிய உண்டியல்.
ஓ ஓ.
இதுக்குள்ள ஒரு 10 லட்சம் ரூபா காசுனாலும் போடலாம்.
10 லட்சம் ரூபா காசு போடலாம்.
10 லட்சம் 5000 5000 போட்டால் தாள் காசு அப்படியே மடித்து மடித்து போட இப்போ எங்களுக்கு சந்தோஷம் வரும்.
ஆ, 10 லட்சம் ரூபா போடலாம்.
எங்களுக்கு சம்பளம் எடுத்த உடனே நாங்கள் செலவழிச்சுக்குவோம்.
ஒரு சேமிப்பை போட்டு வைக்கணும்.
அதில் 5 லட்சத்தையும் போடலாம். 5 5 10 லட்சமாக அப்படியே மடித்து போட்டு விட.
ஆ,
ஆனால் கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும், எல்லாத்தையும் போட்டுட்டோமேனு சொல்லி. ஆனால் பிறகு சேர்த்து எடுக்க
சேர்த்தடிக்க சந்தோஷமா வரும். ஒரு பெரிய தொகை வரைக்கும் சந்தோஷமா இருக்கு. ம் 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 ம்.
10 லட்சம் இதுக்குள்ள சேர்க்கலாம். அப்படி சேர்த்துருக்கிறேன். இந்த அடுப்புக்கு வச்சு சமைக்கிற சட்டி கரண்ட் அடுப்பு அது ஃப்ளாட்டாக தான் கண்ணாடியாக இருக்குது.
கரண்ட் அடுப்புக்கு மேலே வைக்கலாம். ஓ,
இப்போ அதனால இப்போ இந்த உள்புறம் பார்த்தீங்கன்னா தட்டையாக இருக்குது.
கரண்ட்டுக்கா கேஸுக்கா?
கரண்ட் அடுப்பு இது கரண்ட் எடுக்குமோ இப்போ முடிவு செஞ்சு பாருங்க.
ஆ, கரண்ட்டுக்கு எடுக்கும் அது இந்த மண். ஆ சரி சரி.
இது இந்த பக்கத்தால் ஃப்ளாட்டாக கிடக்கு தானே.
ஓ.
அப்போ இது இந்த எப்படி ஒரு ஃப்ளாட்டாக இதுக்கு அசையாது.
ம். ஆ ஆ
கண்ணாடிக்கு மேலே வச்சா இது அசையாது.
ஆ சரி சரி சரி.
அப்படியான ஒரு இது ஒன்று தான் இது வச்சிருக்கிறோம்.
ம்
பட் அதே மாதிரி தான் பெரிய சைஸ்களும் இருக்குங்க ஒவ்வொன்றும்.
ம் ம்
இதுகளும் கேஸ் சட்டி தான்.
ம் ம்.
இதை எப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று இப்படியே நாங்கள் இந்த அலுமினிய சட்டிகளை சருவங்களை அடுக்கிற மாதிரி அடுக்கலாம்.
ஆ சரி சரி. ம்
அடுத்து இதில் இன்னொரு சைஸ் ஒன்று இருக்கு, பெருசு ஒன்று.
ம்
இது இப்படி பாருங்க, அதுக்குள்ளே அது போயிட்டுது. இப்போ 3 சைஸ் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இன்னொரு சைஸ் ஒன்று இருக்குது. அந்த அப்படியே உள்ளுக்கு உள்ளுக்கு எல்லாம் போகும்.
ம்
4 சட்டி இருக்குது இதில்.
ம் ம்.
இந்த 4
அப்படியே சேர்த்து விற்கிறதா?
எப்படியே உங்களுக்கு அவைக்கு தேவைண்டா இதில் பெரிய கறி, அதுக்கு அடுத்த குறைஞ்ச கறிகள், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கறி குறைச்சி குறைச்சி வைக்கிற இப்படி செட்டாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ, அப்படி என்ன விலை அப்படியே சேர்த்து?
இது 600 மற்றும் 500, 400, 900, 1500, 1800, 1800.
1800.
இது அப்படியே நாங்கள் 4 மொண்டா எடுக்கிறோம்னா 1500 கொடுத்தோம்.
ஆ, விலை குறைச்சி கொடுக்குறேன்.
குறைச்சி கொடுத்தோம்.
ஆ சரி சரி. கழிவு இருக்கு 9000.
கழுவி இருக்கு.
ம்.
இதுவும் ஒரு வர்ணம் தான்.
ம்
இது தண்ணி போத்தில் குறைஞ்சதும் இருக்குது, கூடினதும் இருக்குது.
ம்
இது அந்த மேசையில் நாங்கள் கொமனாக வச்சு எல்லாருக்கும் தண்ணியை விட்டு இப்படியான சின்ன கப்பில் ஊற்றி ஊற்றி அதாவது தங்களுக்கு தேவையானது ஊற்றி குடிச்சு கொள்வீங்க.
ம் ஆ ஆ ஆ கொடுக்கலாம். ம் ம்
இது இந்த சின்ன பூக்கண்டுகள் மேசையில் வச்சு வளர்க்குறது இந்த அப்படி அதே மாதிரி தான் இந்த இதுவும் அழகாக இருக்க ஒரு
ம் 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 உள்ளக்கு வச்சு வளர்க்குற பூக்கண்டாலும் வைக்கலாமே.
உள்ளுக்கு வச்சு மேசையில் வச்சு வளர்க்குறது.
ம் ம் ம்
இது ஒரு அழகான ஒரு விளக்கு.
ஆ கோட் கலர் அடிக்குது.
எத்தனை தேவையோ உங்களுக்கு அத்தனையும் வச்சு நீங்கள் இதில் விளக்கு கொளுத்தி மகிழலாம். விளக்கு சுவாமி படத்துக்கு வைக்கலாம்.
ம் ம்
இது ஒரு செம்பு, பால் செம்புன்ற சொல்லி கோயிலுக்கு நேர்த்திக்காக பெண்கள் என்ன செய்வாங்க, கோயிலுக்கு கொண்டு போவீங்க ரெண்டு கையாலும் பிடிச்சி.
ம் மண் செம்பு. ம் ம்
இந்த இதுவும் அது அதே போலத்தான் ஒரு சின்ன உண்டு. இதுவும் மேசையில் உப்பு போட்டு வச்சு கொள்வீங்க.
ம் ம்
அப்படியான ஒரு சின்ன கொஞ்சம் உப்பு போட்டு வச்சு கொள்றாங்க.
ம்
ஒரு சின்ன ஒரு பாத்திரம் ஒன்று இருக்குது, சட்டி.
ம் ம்
இது பிள்ளைகளுக்கு இதில் கொஞ்சம் சோறு காய்ச்சி தீர்த்துறான்ட்ட சொன்னால், அதில் ஒரு மருந்தை காய்ச்சி ரெண்டாலும் குடிநீர் காய்ச்சி ரெண்டாலும் இதில் காய்ச்சி கொள்ளலாம்.
ம் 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 ம்
அதுக்கேற்ற மூடியும் சட்டியுமா இருக்குது. இது ஒரு தண்ணி குடிக்கிற ஹோலைத்தான்,
ஓ ஓ
தண்ணி குடிக்கிற ஹோலை.
ம்
இது 200 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
200.
200 ரூபா குறைஞ்ச விலை தானே இது.
ம் ம்
இது சின்ன பிள்ளைகள் சமைச்சு விளையாடுறது.
ம் ஆ விளையாடுறது கிடையாது. குட்டாஞ்சோறு.
கூட்டாஞ்சோறு இருக்குது.
ம் இதால் விளக்குகளை.
இதெல்லாம் விளக்குகள். இது கப்பல் விளக்குன்னு சொல்கிறேன்.
ம்
ஆனால் நிறைய எண்ணெய் பிடிக்கும், நெடுக ஊற்றி எண்ணெய் ஊற்றி கொளுத்த ஒரு மாட்டி இல்லை, தேவையான நேரம் இதெல்லாம் இதில் பூ, இதழ் சிப்பி விளக்குன்னு சொல்கிறது.
ஆ ஆ இதெல்லாம் கப்பல், இதெல்லாம் கப்பல் விளக்கு. ம் ஆ சரி சரி.
சிப்பி இது ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சு கொள்ளலாம்.
ம்
மிளகு சீரகங்கள் மல்லிகள் போட்டு இதை மூடிக்கொள்ளலாம்.
ஓ
அப்படி ஒரு சின்ன போத்தில் மாதிரி டப்பா மாதிரி சமையல் அறையில் வைக்கிறது.
சமையல் அறையில் அதை பயன்படுத்தும். ம்
மாட்டு வண்டியில் இருக்குது.
பண்ணாடையிலையும் இருக்கிறது.
இது பழங்காலத்து கூடாரம்.
ஓ
இது கொஞ்சம் நவீன முறையான ஒரு கூடாரம்.
ஆ ரெண்டும் இருக்கு.
ரெண்டும் இருக்குது.
ஆ ஆ
மேலே இந்த கூசா வச்சிருக்கிறோம். இது இந்த ஓட்டை என்னது கண்டா டெப் போடுறதுக்கு போடாமல் போடையில் வச்சிருக்கிறோம்.
சரி போடுறதுக்காக விட்டுருக்கு. என்ன போட இல்லை, எனக்கு போடலை. ம் ம்
இது ஒரு சம்பா அரிசி சாப்பிடுவீங்கன்னா இல்லை குத்தரிசி சோப்பரிசி போட்டு சாப்பிடுவான்.
ஒரு போட்டும் வைக்கிறது. ஓ ஓ
இப்போ தேவையானதை இதில் போட்டு வச்சு கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ ஆ ம்
இதில் விரும்பின சோறு இதில் போட்டு வச்சு கொள்ளலாம்.
ம் ம் ஆ வெளியில் வச்சிருக்கிறீங்க.
இது காட்சிக்காக இதில் ஒரு புதிதாக திறந்த கடை தானே, அதனால நாங்கள் இதை காட்சிக்காக வெளியில் எல்லாரும் பார்த்து தொடர்ச்சியாக இருக்கும்.
ஓ தொடர்ச்சியாக இருக்குமா இந்த கடை, இந்த இடத்த? ஆ
இந்த கடை நாங்கள் இடையில விட்டுட்டு போகிற தொடர்ச்சியாக வந்து நம்பி வந்து இந்த இடத்துல வேண்டலாம்.
ஆ ஆ எல்லாம் pongalpanai அப்படி சேர்த்து செட்டாக வச்சிருக்கிறீங்க.
வச்சிருக்கிறோம்.
இதெல்லாம் முதலே காட்டின பானை எல்லாம் நம்ம.
இது இதை முதல்ல காட்டினது இதெல்லாம் 1 கிலோ பானை.
ஓ
இதெல்லாம் தண்ணி கூசாக்கள் இருக்குது, பெரிய கூசாக்கள், பள்ளிக்கூடங்கள், வாசக சாலை, கொஞ்சம் 10 பேர் இருக்கிற இடத்துல தண்ணீர் வச்சு குடிச்சு கொள்ளலாம்.
ஓ ஆ ம்
இதெல்லாம் நான் முதல்ல அங்கே காட்டியிருக்கிறேன்.
ஆ
உள்ளுக்கு நான் கடையில் காட்டியிருக்கிறேன்.
அதெல்லாம் முதலே காட்டிட்டீங்க தானே?
இதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அங்கே இருக்கிற அந்த மணிகள் அந்த
அது மயில போட்டிருக்கிறீங்க என்ன? ம்.
போட்டிருக்கிறேன். இதெல்லாம் இல்லை, இது மண்ணடுப்பு தான்.
அடுப்போட சேர்த்து மண் அடுப்போட, இது மண் அடுப்பு தானே என்ன?
இது வெளியில் எங்கேயும் வச்சு கொள்ளலாம். மேடை கட்டியும் செய்து கொள்ளலாம்.
ஓ அது என்ன ஒரு பானை 750, ஒன்றரை பானை 850?
850. இது 1 கிலோ பானை, 1.5 கிலோ பானை.
அப்படியா? நான் தான் ஒன்றரை பானை யோசிச்சேன். சரி சரி.
பாண்டத்தை வாங்க வார நீங்கள்.
ம்
நாங்கள் பல சிரமத்தின் மத்தியிலே நாங்கள் இந்த மண் எடுத்து, இந்த களிமண்களை எடுத்து நாங்கள் எங்களுடைய பரம்பரையாக செய்து கொண்டு வர வேலையை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
இந்த பொருட்கள் செய்ய ரொம்ப கஷ்டம்.
ம்
இந்த உற்பத்தியாளர்களுக்கு வெளி மாவட்டங்கள்லேருந்து மண்ணெல்லாம் கொண்டு வரணும்.
ம் ம்
அவை இதை முன்பு போல் இல்லை. இப்போ ஒரு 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 டிப்பர் மண் கொண்டு வரவே 1.5 லட்சம் அப்படி எங்களுக்கு ரூபா செலவும்.
ம் ம் ம்
இனி அதை கொண்டு வந்து அதை நம்பித்தான் நாங்கள் பல இந்த பொருட்கள்லாம் செய்கிறோம்.
ம்
இந்த பொருட்களை நாங்கள் காட்சிப்படுத்தி நாங்கள் எல்லாம் விற்கிறது வச்சிருக்கிற பாவனையாளராக இருக்கிற நீங்கள் இதில் வாங்கி சமைச்சு ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி என்னுடைய வேண்டுகோள்.
ம்
அவை இதை போல் தொழில் செய்கிற மற்ற சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவர்களையும் ஊக்குவிக்கணும், எங்களையும் ஊக்குவிங்கோ.
ம் ம்
இந்த பொருட்களை வேண்டி எங்களுக்கு ஒரு நல்ல சந்தை வாய்ப்பு ஏற்படுத்துங்கோ.
ம்
அவை இந்த அலுமினியங்கள் இரும்புகளில் காய்ச்சி சாப்பிட்டு எங்களோட ஆயுசு நாட்களை குறைச்சி கொள்ளாமல் எங்களுடைய மூதாதைகள் இந்த மட்பாண்டத்தில் சமைச்சு சாப்பிட்டு எவ்வளோ காலம் நல்ல ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க.
ம்
அப்போ அதை போல் நாங்களும் இன்றைக்கு மருந்து மாத்திரை இல்லாமல் நாங்களும் இந்த இதில் சமைச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் நாங்கள் நல்ல ஆரோக்கியமாக வாழலாம்.
ம் ம் ம்
தயவு செய்து இப்படி எங்களை போல் காட்சிப்படுத்தியிருக்கிற எல்லா இடங்களிலும் இருக்கிற இந்த மட்பாண்டத்தை நீங்கள் வாங்கி அவர்களுடைய வியாபாரத்தை அவர்களுக்கு எல்லாத்துக்கும் லாபம் பெறத்தக்கதாக நீங்களும் உங்களுடைய ஊக்குவிப்போ அது மட்பாண்டத்தில் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம் மட்டும் ஒரு ஒரு வைராக்கியத்தோடு நீங்கள் செய்யணும். மற்றவங்களும் அதை பார்த்து பார்த்து சமைச்சு பொருட்களை வாங்கி சமைக்கக்கூடியதாக இருக்கும். அவை நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஊக்குவிப்பு என்னென்னா பொருட்களை வாங்குங்கள். அதை கூடுதலாக விலைப்படுகிற பொழுது இதை சமைச்சு சாப்பிட்ற பொழுது ஆரோக்கியமாக இருக்கிறதை பார்த்து நாங்களும் சந்தோஷப்படுவோம், எங்களுக்கு லாபம் வரும், எங்கள் தொழிலை ஊக்குவிங்க. வணக்கம், உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ம். உங்களை தொடர்பு கொள்ளணுமெண்டா தொலைபேசியில்.
எங்களுடைய கடைக்கு பேர் இருக்குது திருச்சுடர் மட்பாண்ட உற்பத்தி நிலையம்னு சொல்லி கொடிகாமத்தில் இருக்குது. இப்பொழுது இந்த கடை சங்கத்தான புளியாடி Chavakachcheri ஆஸ்பத்திரிக்கும் ஆகவே இந்த கல்லூரிக்கும் இடையில இருக்குது. ஆகவே நீங்கள் எங்களுடைய தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் எங்களுடைய தொலைபேசி இலக்கம் 077 23 87 690 என்ற இலக்கம்.
ம்
எங்களுடைய தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மொத்தமாக சில்லறையாகவும் எங்களுடைய ஸ்தாபனம் உங்களுக்கு பொருட்களை கொடுக்க ஆயத்தமாக இருக்குது. நல்ல விலை கழிவோடு குறைவோடு கூட நாங்களே உற்பத்தி செய்து தரபடினாலே உங்களுக்கு லாபகரமாக நீங்கள் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். வெளி மாவட்டத்துக்கும் போகிறது, வெளி மாவட்டத்திலிருந்தும் பொருட்களை எடுக்கிறோம். பிற உற்பத்தியாளர்கிட்டையும் நாங்கள் பொருள் எடுத்து செய்கிறோம். எங்களுடைய சந்தை வாய்ப்பை கொஞ்சம் கூடிக்கொண்டிருக்கு. ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவைணும்னு சொல்லி மனமார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி.